இன்னைக்கு கிட்னி ஃபெயிலருக்கு அற்புதமான மருந்து என்னன்றதை நான் வெளிப்படையாக சொல்லிடுறேன். கிட்னி ஃபெயிலரா கவலைப்பட வேண்டாம், இதெல்லாம் சாப்பிட்டு வந்தாங்க கிட்னி ஃபெயிலர் சரியாகும் அப்படின்னாரு. ஆ
இதோட இலை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வட்ட வடிவமாக இருக்கும்.
ஆ
அது கொஞ்சம் பெரிய வடிவமாக இருக்கும். இது வந்து சின்ன சின்னதாக இருக்கும்.
ஆ
இது கீரையாகவும் கிராமங்களில் சமைப்பாங்க.
ம்
இது வந்து மூக்கரட்டையை விட ஒரு ஐந்து மடங்கு கிட்னியை பலப்படுத்துறதுல ஒரு அற்புதமான மூலிகை.
மூலிகை.
இது வந்து சக்தி சாரணை, அது வந்து மூக்கரட்டை சாரணை.
ம் ம்
இந்த ரெண்டு சாரணையும் அப்படியே ஃப்ரெஷ் ஹெர்பலாக நம்ம கட் பண்ணி போட்டு அது கூட அந்த.
ம் வணக்கம் நண்பர்களே, உணவே மருந்து என்ற அழகிய குடும்பத்தில் என்னோடு கூட சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கும் என்னுடைய அனைத்து உறவுகளுக்கும் உங்கள் அன்பு சோரணி நன்றியும் வாழ்த்துதலும். நம்முடைய அருகில் பாரம்பரிய சித்த வைத்தியர் மதிப்புக்குரிய ஆனந்தையா இருக்காரு. இன்னைக்கு கிட்னி ஃபெயிலருக்கு அற்புதமான மருந்து என்னன்றதை நான் வெளிப்படையாக சொல்லிடுறேன். கிட்னி ஃபெயிலரா கவலைப்பட வேண்டாம், இதெல்லாம் சாப்பிட்டு வந்தாங்க கிட்னி ஃபெயிலர் சரியாகும் அப்படின்னாரு. அது எப்படின்றத நம்ம வீடியோக்குள்ள என்னென்ன மூலிகைன்றதை பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஐயா வணக்கம் ஐயா, எப்படியா இருக்கீங்க ஐயா?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
இன்னைக்கு கிட்னி ஃபெயிலருக்கு ரொம்ப அற்புதமான மருந்துக்கு சொல்றேன் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமாம்
டயாலிசிஸ் பண்ணவங்களாம் கூட பார்த்தீங்கன்னா மேலே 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 அதில் வெளியே வந்துட்டாங்க.
ஆமாம்
டயாலிசிஸும் தேவையில்லை அப்படின்ற மாதிரி நம்முடைய இந்த பாரம்பரிய வைத்தியத்தை வந்து சொல்றேன்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமாம்.
இன்னைக்கு கிட்னி ஃபெயிலியர் ஆனவங்க பார்த்தீங்கன்னாக்கா வயிறு வீங்கிக்குது, கால் காய் கால் வீங்கிக்குது, அதே மாதிரி முகமெல்லாம் வீங்கிருது, இந்த புருவமெல்லாம் பார்த்தீங்கன்னா வீங்கிக்கும், ஒல்லி ஆயிடுவாங்க, சாப்பிட முடியாது, மூச்சு விட முடியாது, வாமிட் வர்ற அந்த உணர் உணர்வு வந்துட்டே இருக்கும், உடம்புல ரத்தம் கம்மியாயிட்டே இருக்கும், யூரியாவும் கிரேட்டினும் அதிகமாக இருக்கும், இஜிஎஃப்ஆர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபில்ட்ரேஷன் வந்து கம்மியாயிட்டு இருக்கும்.
ம் சிம்டம்ஸ் சொல்கிறோம்.
இப்படி எண்ணற்ற பிரச்சனைகள் பார்த்தீங்கன்னாக்கா இருக்குதுங்க ஐயா. இதுக்கு பிளட் டெஸ்ட்டில் பார்த்தீங்கன்னாக்கா சிபிசி எடுக்கலாம், அப்புறமா ஆர்எஃப்டி எடுக்கலாம், அப்புறமா தேவைப்பட்டால் எல்எஃப்டி எடுக்கலாம், அதில் இஜிஎஃப்ஆர் லெவல் சேர்த்திக்கலாம், அது மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு எம்ஆர்ஐ ஸ்கேனோ இல்லை சிடி ஸ்கேனோ எடுக்கலாம். இப்படி ஒரு சில வழிமுறைகளில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த கிட்னி ஃபெயிலியர் ஆகியிருக்கா இல்லையா அப்படின்றத கண்டுபிடிக்கிறதுக்கான உபகரணங்கள் வந்துச்சு. அதை வச்சு கண்டுபிடிக்கலாம், இல்லை நாடியில் பார்த்து கண்டுபிடிக்கலாம், இல்லை அவங்களுடைய உடலுடைய சூழ்நிலையை பார்த்து அவங்களுக்கு யூரின் அவுட்புட் எவ்வளோ போகுது, அந்த யூரினில் பிளட்டு போதா இல்லை யூரின் போதா இல்லையா, சாப்பிட முடியுதா இல்லையா, கிட்னி எவ்வளோ டேமேஜ் ஆயிருக்குன்றதை ஒரு சில நாடிலும் பார்த்து கண்டுபிடிக்கிறாங்க. இப்போ இது எல்லாத்துக்கும் ரொம்ப அற்புதமான மருந்து இருக்குன்னு சொன்னீங்களே, அது என்னென்ன மூலிகைகள், அது என்னென்ன மருந்துங்க ஐயா?
இப்போ கிரியாட்டின் குறைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மூக்கரட்டைங்கிறது ஒரு நல்ல மூலிகை.
நேயர்களே பார்த்தீங்கன்னா இதுதான் மூக்கரட்டை.
ஆமாம், இந்த மூக்கரட்டையோடு சேர்ந்து பக்கத்தில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா இது ஒரு சாரணை தான்.
ஆ ஆ
இந்த சாரணைக்கு பேரை வந்து சித்தர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா சக்தி சாரணைன்னு சொல்கிறாங்க.
சக்தி சாரணை.
ஆமாம், இதோட இலை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வட்ட வடிவமாக இருக்கும்.
ஆ ஆ
அது கொஞ்சம் பெரிய வடிவமாக இருக்கும். இது வந்து சின்ன சின்னதாக இருக்கும்.
ஆ
இது கீரையாகவும் கிராமங்களில் சமைப்பாங்க.
ம்
இது வந்து மூக்கரட்டையை விட ஒரு ஐந்து மடங்கு கிட்னியை பலப்படுத்துறதுல ஒரு அற்புதமான மூலிகை.
மூலிகை.
இது வந்து சக்தி சாரணை, அது வந்து மூக்கரட்டை சாரணை.
ம் ம்
இந்த ரெண்டு சாரணையும் அப்படியே ஃப்ரெஷ் ஹெர்பலாக நம்ம கட் பண்ணி போட்டு அது கூட அந்த சிறுகன் பீலை, அந்த பூலாச்செடி.
ம் ம். பூலாச்செடி.
ஆமாம், அதுவும் நம்ம அதில் சேர்க்குறோம்.
ஏ இது. ஆ.
இந்த பூலாச்செடியவும் சின்ன சின்ன துண்டாக சேர்த்து வெட்டி போட்டுட்டு இந்த சிறுகன் சிறு நெருஞ்சில் இதையும் சின்ன சின்ன பீஸாக அதில் வெட்டி போடுறோம்.
ம். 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 ம்.
இது வந்து நம்ம எப்படி எடுக்கிறோம்னா இந்த மூலிகைகள் எல்லாத்தையுமே போட்டு இளநீர் தண்ணீர் ஊற்றுறோம்.
ம். ம்.
வேறு பச்சை தண்ணிலாம் ஊற்றுறதில்ல.
ம்.
இளநீரை வந்து உடச்சி அந்த தண்ணியை ஊற்றிட்டு இந்த இளநீர் மட்டையவும் சின்ன சின்ன பீஸாக வெட்டி அதையும் சேர்த்து உள்ளே போட்டுறோம்.
ம். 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 ம்.
இந்த இளநீர் தண்ணி தான் இந்த மூலிகை பூரா ஊற வச்சு அதில் இருக்கிற எக்ஸ்ட்ராக்டை பிரிக்குது.
ம். ம்.
இந்த இளநீர் மட்டையவும் அதில் சேர்க்குறோம்.
ம்.
இது போக இதில் நம்ம சேர்க்குறது வந்து அயச்செந்துரம்.
அயச்செந்தூரம்.
ஆமாம், இது பார்த்தீங்கன்னா அப்படியே விரலில் அப்படியே உள்ளேயே ஒட்டிரும்.
ம். ஒட்டும். ஆமாம், மைனூட்டாக இருக்கு.
அந்த அளவுக்கு ரொம்ப நை ரொம்ப நானோ பாட்டாக உடச்சிடுறோம்.
ஓகே
இதை வந்து இந்த டானிக்கில் நம்ம கலந்து கொடுக்குறோம்.
Okay okay.
அதனால இந்த டானிக் வந்து கலரே இந்த அயத்தோட கலர் இருக்கும்.
ஆ.
இது வந்து கிரியாட்டினையும் குறைக்கும், இவங்களுக்கு ஹீமோகுளோபினையும் கூட்டும்.
ம். ஓ, சூப்பர் சூப்பர். ஆ.
ரொம்ப அற்புதமாக இருக்கும்.
ம்.
இது போக இவங்களுக்கு கிரியாட்டின் குறைக்கிறதுக்கு ஒரு மாத்திரை, அது பார்த்தீங்கன்னா கடையில் கிடைக்கிற இந்த கலாய்ச்சிக்காய்.
ம். கலர்ச்சிக்காய். ம்.
ஆமாம், இந்த கலாய்ச்சிக்காயை வந்து உடச்சி உள்ளே இருக்க பருப்பை மட்டும் எடுக்கிறோம்.
ம்.
பக்கத்தில் இருக்கிறது வந்து வெள்ளை மிளகு.
ம்.
இது வந்து கருப்பு மிளகு. கருப்பு மிளகு வந்து காய், வெள்ளை மிளகுங்கிறது பழம்.
பழுத்தது.
ஆமாம், பழுத்து மேலே தோல் உறிஞ்சிறதுனால இது வந்து கலர் ஒயிட்டாக இருக்குது.
ம். ஆமாம்
நிறைய பேர் பார்த்துருக்க கூட மாட்டாங்க.
ஆமாம்.
பியூர் வெள்ளை கலரில் இருக்குன்னா இது வெள்ளை கலரில் ஒரு ரகமோன்னு நினைப்பாங்க.
ம்.
அப்படி கிடையாது. ரெண்டு மிளகும் ஒரே மிளகு தான். அந்த கருப்பு மிளகு வந்து காய காய போடுறது, இது பழத்தை காய போடுறது.
ம். சூப்பர்.
இதை வந்து உடச்சி உள்ளே இருக்கிற பருப்பை எடுத்து அந்த பருப்பை சுத்தி பண்ணி அது ஒரு நூறு கிராம் அப்படின்னா அந்த மிளகு ஒரு இருபது கிராம், இதை காம்பினேஷன் பண்ணி ஒரு கேப்சூல் போடுறோம்.
ம்.
இதுவும் கிரியாட்டினை வேகமாக குறைக்கும்.
ம்.
இது வந்து நரம்பு மண்டலங்களை பூரா பலப்படுத்தும், அந்த நெப்ட்ரானை பலப்படுத்தும், நெப்ட்ரானில் உள்ள கழிவுகளை எடுக்கும்.
ம். ம். ம்.
நெப்ட்ரானில் உள்ள அடைப்புகளை எடுக்கிறதுல இந்த கலாய்ச்சிக்காயும் இந்த வெள்ளை மிளகும் ஒரு அற்புதமான வேலை செய்யும் அந்த இடத்துல.
சூப்பருங்க ஐயா. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இந்த கிட்னி பேஷண்ட்டுக்கு இந்த மருந்துகளை வந்து எவ்வளோ பேருக்கு நீங்கள் பரிந்துரை செஞ்சுருப்பீங்க? எவ்வளோ பேர் நல்லா இருக்காங்க
ஒரு பத்தாயிரம் பேருக்கு கொடுத்துருப்பேன்.
கொடுத்துருப்பீங்க?
ஆமாம், எல்லாருமே டயாலிசிஸ் பண்ணுறதுக்கு முன்னால் நம்மக்கிட்ட வந்தவங்க, டயாலிசிஸ் பண்ணதுக்கப்புறம் வந்தவங்க ஒரு ஆயிரம் பேர் வந்தவங்களில் ஒரு அறநூறு பேர் டயாலிசிஸை நிறுத்தியிருக்கிறாங்க நிறுத்தியிருக்கிறாங்க படிப்படியாக படிப்படியாக.
ம். நிறுத்திருக்காங்க. ஓகே ஓகே. படிப்படியாக படிப்படியாக. ஐயா, இப்போ டயாலிசிஸ் பண்ணுறவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா குறிப்பிட்ட அளவு தண்ணி குடிக்கணும்னு சொல்லியிருப்பாங்க.
ஆமாம்,
அதே மாதிரி மருந்து மாத்திரைகள் கொடுத்துருப்பாங்க.
ம்
அதோடு சேர்த்து பார்த்தீங்கன்னா வாரத்துக்கு ஒரு முறை இல்லைன்னா அதிகபட்சம் ரெண்டு முறை மூணு முறை கூட டயாலிசிஸ் பண்ணுறவங்க இருக்காங்க.
டயாலிசிஸ் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கூட பண்ணுறாங்க.
ஆமாம். இப்போ அவங்களுக்கெல்லாம் இந்த மருந்துகள் கொடுத்து அவங்களுக்கு என்ன மாதிரியான பத்திய உணவுகள் நீங்கள் க கடைப்பிடிக்க சொல்கிறீங்க?
சால்ட்டு கண்டிப்பாக சாப்பிடக்கூடாதுயா.
ம்.
உப்பு வந்து அறவே அவங்க வந்து நிப்பாட்டணும். நான்வெஜ்ஜு மேக்சிமம் குறைஞ்சிக்கணும்.
ம்.
நான்வெஜ்ஜு சாப்பிடாம இருக்கிறது ரொம்ப நல்லது.
ம்.
இது போக அவங்க இந்த ஆயில் ஐட்டங்களும் அளவுக்கு அதிகமாக சாப்பிடக்கூடாது.
ம்.
ஆயில் ஐட்டங்களும் அவங்க வந்து குறைவாக சாப்பிட்றது போக உப்பு இல்லாமல் சாப்பிட்டாங்க அப்படின்னாலே அவங்களுக்கு வந்து எல்லா இதுவுமே ஓரளவு நல்லபடியாக சரியாயிடுது.
ம்
அ ரொம்ப ஆக்டிவாகவும் ஆயிடுறாங்க.
ம்
நிறையா பேர் வேலைக்கு போகாமல் வீட்டில் இருந்தவங்க கூட வேலைக்கெல்லாம் போக ஆரம்பிக்கிறாங்க.
ம் ஓகேங்க ஐயா. இந்த கிட்னி ஃபெயிலர்னால அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கால் வீக்கம் இருக்கும் ஒரு சிலருக்கு, ஒரு சிலருக்கு வயிறு வீக்கமாக இருக்கும், ஒரு சிலருக்கு வாமிட் வரும், ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னாக்கா மூச்சு விட முடியாது, ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா லங்ஸில் கூட நீர் கோக்கும்.
ம். ஆமாம். ம். ம். ஆமாம். ம், ம், ம்.
அதாவது கிட்னி ஃபெயிலியர் இருக்கிறவங்களும் லங்ஸில் நீர் கோக்கும், அதே மாதிரி லிவர் ஃபெயிலியர் இருக்கிறவங்களும் லங்ஸில் நீர் கோக்கும்.
லங்ஸில் நீர் கோர்க்கும்.
இப்போ அப்படிப்பட்டவங்களுக்கு சாப்பிட முடியாத சூழ்நிலை, பேச முடியாத சூழ்நிலை, மூச்சு வாங்குற சூழ்நிலை, அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த மருந்துகளை கொடுக்கும்போது நல்ல மாற்றம் இருக்குமா?
ம். நல்ல அற்புதமான மாற்றம் இருக்கும்.
Okay okay.
கிரியாட்டினும் குறையும், வீக்கங்கள்லாம் குறைஞ்சிரும். சாப்பிட முடியலங்கிறவங்க சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க.
ம்
வாமிட் வர்றவங்களுக்கெல்லாம் வாமிட் சிம்டம்ஸ்லாம் குறைஞ்சிரும், நல்லா சாப்பிட ஆரம்பிப்பாங்க.
ம் ம்
இது சாப்பிடும்போது ரொம்ப நிறைய பேர் ரொம்ப ஆக்டிவ் ஆகிருக்காங்க. நிறைய பேர் நல்ல ரிசல்ட் சொல்லியிருக்காங்க.
இருக்காங்க. சூப்பருங்க ஐயா. ஐயா, மக்கள் பெரும்பாலும் கேட்கக்கூடிய ஒரு பொதுவான கேள்விகள் என்னன்னா, இந்த கிட்னி ஃபெயிலியர் வருவதற்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு கேட்குறாங்க. அதே கேள்வி தான் உங்ககிட்ட கேட்குறேன். கிட்னி ஃபெயிலியர் ஏன் வருது, ஏன் வருவதற்கான காரணம் என்ன?
கிட்னி ஃபெயிலியர் வர்றதுக்கு முக்கியமான காரணம் இவங்க பெயின் கில்லர் மாத்திரை ஏதாவது அளவுக்கு அதிகமாக சாப்பிடுவாங்க.
அதிகமான அந்த ஆமாம் வலி மாத்திரைகளை பயன்படுத்தினாங்க.
வலி மாத்திரைகள் சாப்பிட்டாங்கன்னா கிட்னி வந்து செயலிழப்பு கண்டிப்பாக உண்டு.
சரிங்க ஐயா.
ஏன்னா அது வந்து நிறையா பேர்கிட்ட நம்ம கேட்டதில் ஒரு பையன்லாம் பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு வயசு தான்.
ம்
அவன் வந்து இந்த ரோட்டில் வயர் பதிக்கிற வேலை, அந்த ஸ்ட்ரெச்சு வெட்டுவானான்.
ஓகே ஓகே ஆ ஆ புரியுது புரியுதுங்க ஐயா.
அந்த ஸ்ட்ரெச்சு வெட்டுறதுல நீ என்ன செய்வ அப்படின்னா, அண்ணாச்சி எனக்கு தண்ணி போடுற பழக்கம் கிடையாது, ஆனால் டெய்லி நைட்டு அந்த செட்டு மாத்திரை வலி மாத்திரை நான் போட்டுவேன் வலிக்கிறதுக்கு.
ம் உடம்பெல்லாம் வலிக்கிறதுனால. ம்
நான் வந்து நிறைய பேர் உடம்பு வலிக்குன்னா ட்ரிங்க்ஸ் பண்ணிக்கிறாங்க, அந்த வலி தெரியாமல் தூங்கிடுவோம் அப்படின்னு.
ம்
இவன் வந்து வலி மாத்திரை செட்டு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷமாக தொடர்ந்து பயன்படுத்தியிருக்கான்.
ம்
அவனுக்கு பார்த்தீங்கன்னா கிட்னி ஃபெயிலியர் இருபத்தெட்டு வயசுலேயே வந்துருச்சு.
ம்
அது மாதிரி நிறையா பேர் நம்ம விசாரித்தோம் அப்படின்னா, நான் வந்து தலைவலி மாத்திரை ரொம்ப நாளாக உபயோகப்படுத்துகிறேன், உடல் வலி மாத்திரை உபயோகப்படுத்துகிறேன், செட்டு மாத்திரை போடுறேன், இந்த மாதிரி ஆளுக தான் கிட்னி ஃபெயிலியர்னால அளவுக்கு அதிகமாக பாதிக்கிறாங்க.
ம் ம்
இந்த வலி மாத்திரைகள் வந்து அந்த கிட்னியோட நெப்ட்ரானை வந்து கண்டிப்பாக பாதிக்குது.
ரொம்ப அருமையான ஒரு பதிவுங்க ஐயா. நேயர்களே, எல்லா கேள்வியும் பார்த்தீங்கன்னாக்கா முழுவதுமாக அடைக்கட்டேன்னு நினைக்கிறேன். இது இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா உணவியல் முறை மாறத்துனால, அதுக்கப்புறம் அடிக்கடி யூரின் அடக்கிறதுனால, ஸ்டோன் ஃபார்ம் ஆகினே இருக்குது, அதை கண்டுக்காமல் விடுறோம், அருமையாக யூடிஐ இன்ஃபெக்ஷன் இருக்குது அப்படின்றதுனால, அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா அந்த யூரினரி பையில் இருக்கிற இன்ஃபெக்ஷன் அப்படியே தெரியாமல் விட்டுறது, நிறைய பயப்படுறது, ஐயா சொன்ன மாதிரி மாத்திரைகள் போடுறது, இல்லை பிற நோய்களுக்கு மாத்திரை போடுறது, இப்படியெல்லாம் காரணங்களால கூட பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு கிட்னி ஃபெயிலியர் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சரி, எப்படியோ ஒன்று கிட்னி ஃபெயிலியர் வந்துருச்சு, இனி பயப்பட வேண்டாம். நீங்கள் எடுக்கிற மாத்திரைகள், மருந்துகள், டயாலிசிஸ் அதோட கண்டினியூ பண்ணுங்க. கண்டினியூ பண்ணிட்டு இந்த மருந்துகளையும் மாத்திரைகளையும் பார்த்தீங்கன்னா படித்த பட்டதாரி மருத்துவமாக ஐயா கொடுக்குறாரு. இதையும் நீங்கள் தொடர்ந்து எடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் மெல்ல மெல்ல டயாலிசிஸ்லேருந்து மெல்ல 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 வெளியே வரலாம். இல்லை மருந்து மாத்திரைகள் மெல்ல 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 வெளியே வந்து நாளடைவில் பார்த்தீங்கன்னாக்கா எதுவுமே இல்லாமல் நார்மல் லைஃப்ல இந்த மருந்துகளை எடுத்துட்டு இதுவும் இல்லாமல் வாழ முடியும்னு சொல்லியிருக்காரு. நிறைய பேருக்கு மருந்து கொடுத்துருக்காரு. ஒருவேளை உங்களுக்கும் டயாலிசிஸ் சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கு, அதாவது கிட்னி ஃபெயிலியர் ஆகி பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொன்னா இஜிஆர் இஜிஎஃப்ஆர் லெவலெல்லாம் அது ரொம்ப கம்மியாக குறைஞ்சிருக்கு, ஏன் அஞ்சு தான் இருக்கு, ஆறு தான் இருக்கு, பத்து தான் இருக்கு, பதினஞ்சு தான் இருக்கு அப்படின்னாக்கா பயப்பட வேண்டாம். அதோடு சேர்த்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த மருந்துகளையும் எடுத்துட்டு சரியான உணவு முறைகளை கடைபிடிக்கும் பொழுது நீங்க கண்டிப்பா இதுல இருந்து ரிவர்ஸ் பண்ண முடியும். அது மாதிரியான உணவு முறையும் வாழ்வியல் முறை மாற்றி ஆரோக்கியமா இருங்க. கீழே போகிற நம்பர் கால் பண்ணுங்க. நோய் நொடி இல்லாம ஆரோக்கியமா வாழுங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதவியில் உங்கள் அனைவரும் சந்திக்கும் வரை உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நன்றி, வணக்கம், வணக்கம் ஐயா.